தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் காரி நாயனார். இவர் பிறந்தது திருக்கடையூர். இவருடைய குருபூசை மாசி மாதத்தினுடைய பூராட நட்சத்திரம். அப்பதான் அவருடைய குரு பூஜை நடக்கும். இந்த மகான் பிறந்தது திருக்கடையூர்னு சொன்னேன். திருக்கடையூரில் பிறந்த இன்னொரு நாயனார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், குங்கிலிய கலய நாயனார். நம்ம அவரை பற்றியும் பார்த்துருக்கோம். எவ்வளோ சிறப்பு பாருங்க. ஒரு தலம் அப்படின்னா, ஒரு ஊர் அப்படின்னா அந்த ஊருக்கு என்ன சிறப்பு? இவ்வளோ பெரிய ஒரு நாயனார் பிறந்தார், இத்தனை பெரிய ஒரு பண்டிதர் இங்கே அவதாரம் பண்ணினார், அதுதான் சிறப்பு, அதுதான் சிறப்பு. இந்த சிறப்பு தான் அந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது. இத்தனை பெரிய பண்டிதர் இந்த ஊர்ல பிறந்திருக்காரா அப்படிங்கிறது தான் இந்த திருக்கடையூருக்கு அத்தனை சிறப்பு. அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய சிறப்பு ஒரு பக்கம், ஈஸ்வரன் சிறப்பு ஒரு பக்கம், அபிராமி அம்பாளுடைய சிறப்பு ஒரு பக்கம். இத்தனை நாயன்மார்கள் இங்கே அவதாரம் செய்திருக்கிறார்கள். இப்போ என்ன பார்க்குறோம்? இவர் காரிக்கோவை எழுதினார், காரி நாயனார். இதை கொண்டு போய் சேர சோழ பாண்டியர்களுடைய அரண்மனையில இந்த நூல் விளக்கத்தை பற்றி சொல்லி இதை பற்றி பாடுகிறார். ஒரு நல்ல அழகான பாட்டை கேட்டாச்சு அப்படின்னா ஒரு ராஜா சும்மா இருப்பார? பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பார். இப்போ ஒரு நல்ல பையன் படிக்கிறான், பள்ளிக்கூடத்தை படிக்கிறான், முதல் மார்க் வாங்கியிருக்கான்னா அவனை சும்மா விடுவாங்களா? ஆளுக்காள் ஒரு ஷீல்டு கொடுப்பாங்க, ஒரு சன்மானம் கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க, எல்லாம் நடக்கும். ஒரு ஒப்பற்ற காவியத்தை எழுதின காரணத்தினால இந்த காரிக்கோவை எழுதிய காரி நாயனாருக்கு மன்னர்கள் பொன்னும் பொருளையும் வழங்குகிறார்கள். எல்லாத்தையும் எடுத்துன்னு வர்றார். இந்த காலத்தில் நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, பொண்ணு இருக்குது, பொருள் இருக்குது அப்படின்னா நாம் என்ன நினைக்கிறோம்? இது எல்லாத்தையும் நாமளே கட்டி ஆளணும், நாமளே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். உண்டா இல்லையா? அப்படிதான் நினைக்கிறோம். பல பேர் அப்படிதான் இருக்காங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு புண்ணியத்தை தேட மாட்டாங்க. ஆனால் காரி நாயனார் பாருங்க, வறுமையில இருந்தாலுமே, ஒரு சாதாரணமான நிலைமையில இருந்தாலுமே எதையும் தனக்குன்னு வச்சுக்காம தான் சேர்த்த பொன்னையும் பொருளையும் எங்க செலவு பண்ணார்? சிவாலயங்களுக்கு செலவு பண்ணினார். சிவனடியார்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறதுக்காக செலவு பண்ணினார். அத்தனையும் செலவு பண்ணி ஒரு சிவாலயத்திற்கு வருகிற தொண்டர்களுக்கு என்னவெல்லாம் கைங்கரியம் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் அவர்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்க முடியுமோ, ஆனந்தத்தை கொடுக்க முடியுமோ, அத்தனையையும் கொடுத்தார் காரி நாயனார்.
தங்கிட்ட இவ்வளவு சேர்ந்தது தான் வச்சுக்கல. இதே போல எந்த ஒரு சமயத்துல தனது புலமையால தனக்கு என்ன வருமானம் வந்தாலுமே இந்த புலமையை எனக்கு கொடுத்தது அந்த சரஸ்வதி தேவி, இறைவனோட அருளோட எனக்கு கிடைச்சிருக்கு. இதுல கிடைக்கிற சம்மானத்தை நான் மட்டும் பயன்படுத்தக்கூடாது, என்னை சார்ந்த சிவனடியார்கள், நான் சார்ந்திருக்கிற பகுதியில் இருக்கிற சிவாலயங்கள் அத்தனையும் வளமை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பொருள் அத்தனையையும் சிவாலய தொண்டுக்கு செயல்படுத்தினார், கொடுத்தார், அங்க கொடுத்தார். நாம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும்? நல்லது தான் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்கு கெட்டது வருதுன்னா நம்ம கெட்டது செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். போன பிறவியில், இந்த பிறவியில். இப்போ எல்லாமே இன்ஸ்டன்ட்டு, எல்லாமே உடனே பார்க்கலாம். நம்ம நல்லது செஞ்சோம்னா அன்னைக்கு சாயங்காலம் நமக்கு நல்லது நடக்கும். நம்ம காலையில் ஒருத்தனுக்கு கெடுதல் பண்ணால் அன்னைக்கு சாயங்காலம் நமக்கு கெடுதல் நடக்கும். இங்கே பாருங்க, தனக்கு வந்த பொருள் அத்தனையையும் சிவாலயங்களுக்கும் சிவனடியார்களுக்கும் காரி நாயனார் கொடுத்தார். அவருக்கு எப்படி தெரியுமா கிடைச்சது முக்தி? அவருக்கு கிடைச்ச நல்லது பாருங்க, முக்தி, மோட்சம். பூத உடலோடு உடம்போடு கைலாசம் போயிட்டார். யாருக்குமே கிடைக்காது. ஒருத்தர் இறந்து போயாச்சுன்னா கடைசி காலம் வந்து கொடுத்தோன்னா அவரை கொண்டு போய் அக்னிக்கு இறையூட்டுவோம், உண்டா இல்லையா? சுடுகாடுக்கு போவோம், அவர் உடம்பை எரிப்போம். அதன் பிறகுதான் எங்கே போகுது அந்த ஆன்மா, சொர்க்கமா நரகமா அப்புறம்தான் தெரியும். ஆனால் அந்த காரி நாயனார் பூத உடலோடு சொர்க்கத்துக்கு போனார், கைலாசத்துக்கு போனார். இதுதான் அவருக்கு கிடைச்ச மோட்சம். நாம் நல்லது செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், நாம் கெட்டது செய்தால் நமக்கு கெட்டது மட்டுமே நடக்கும். அதுக்கு முதல்ல நமது சிந்தனையை நல்ல சிந்தனையாக மாற்றிக்கணும். காரி நாயனார் சிந்தனையில் யார் இருந்தார்? சிவபெருமான் இருந்தார். அவருடைய சிந்தனையில சிவபெருமானே இருந்த காரணத்தினால அவருக்கு நாக்கில் சரஸ்வதி வந்தார். அதனால தான் இத்தனை அற்புதங்களை இந்த காரி நாயனாரால செய்ய முடிஞ்சு கடைசி காலத்துல பூத உடலோடு கைலாயம் சென்றார். அப்பேற்பட்ட அற்புதமான மகான் காரி நாயனார். இந்த நாயனாரது அருளாசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்தில் நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் ஆதிமூர்த்தி சுவாமி என்கிற ஐயர் சுவாமி. எந்த ஊர்ல இருக்கார்? மேல திருமாணிக்கம், மதுரையை தாண்டி. இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.